ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவங்க, குறிப்பாக வந்து சமூக அடிப்படையில் இது போன்ற துப்புரவு பணியில் ஈடுபடுறவங்க, இவங்க வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரே வாய்ப்பு இவங்க அந்த அந்த துறையிலேயே வந்து இவங்க பணியாற்றுகின்ற பொழுது அதுலேயே வந்து இவங்களுக்கான வேலைவாய்ப்பு உத்தரவாதம் இல்லை, உரிய ஊதியம் இல்லை அப்படின்னா இவருடைய அடுத்த தலைமுறை வந்து அடுத்த நிலை போகிறதுக்கு வந்து பிரச்சனை வரும். நீங்கள் வந்து நிதியை குறைக்கிறேன்ட்டு நீங்கள் வந்து இந்த மக்கள் மேலே வந்து அந்த சுமையை வைக்கிறதுன்றது வந்து இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்கும்.
சார், அங்க களத்துல இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தரப்புல எங்களுடைய அமைச்சர் எங்க போனாரு, ஏன் அவர் வரமாட்டேன்றாரு, அவர் வரவே இல்லையே, sekarbabu எங்க அமைச்சரா, எங்க அமைச்சரை வர சொல்லுங்க அப்படின்றாங்க.
இப்படி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அவர் போனாரோ அல்லது இவர் போனாரோ பார்க்கணுன்றது இல்லை. பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும், தீர்வு ஏற்படணும். அப்படிதான். இப்போ அவர் போனால் மட்டும் என்ன, அவர் என்ன வேற யாருக்காவது போய் ரிப்போர்ட் பண்ண போறாரு? நான் நகராட்சித்துறை அமைச்சர் இருந்தாலும் முதலமைச்சருக்கு தான் ரிப்போர்ட் பண்ண போறாரு, இவர் வந்தாலும் முதலமைச்சர் தான் ரிப்போர்ட் பண்ண போறாரு.
நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பற்றி ஆஹா ஓஹோன்னு ஒரு மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்களே தவிர அதில் வந்து அறிவுபூர்வமாக சென்சிபிளாக வந்து அவங்க நடந்துக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. எல்லாத்தையும் சென்சிடைஸ் பண்ணி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சென்சிபிளான பாலிடிக்ஸ் வந்து அவங்க இது வரைக்கும் பண்ண மாதிரி தெரியல.
துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அவர் போய் பார்க்கலன்னா கூட அவங்கள கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டாரு.
ஆமாம்,
ஆனா கவின் கேஸை பொறுத்தளவுல இன்ன வரைக்கும் அவர் களத்துக்கு போகல.
பார்க்கல பார்க்கல. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க பேசுகிற அம்பேத்கர் கொள்கையோ அல்ல வந்து அவங்க பேசுகிற கொள்கைகளோ சரியாக இருந்ததுன்னா அதை அவங்க செஞ்சுருக்கணும்.
அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
ஒரு சும்மா ஒரு ஒப்புக்கு வந்து பேசுறது இதெல்லாம் கூட இருக்கவங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு கனவு, இதெல்லாம் ஒரு மாயை. விஜய் அவர்கள் வந்தார்னா கூட அவர் அவர் ஆக்கியபை பண்ற ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் கொஞ்சம் தான். அந்த கொஞ்சமும் முழுமையா ஏடிஎம்கேவும் சேர்ந்தா கூட திமுக கூட்டணியினுடைய நிலைக்கு வந்து எட்டி வராது.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக VCK சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னா அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் அவர்கள் திமுகவுல வந்து இணைந்திருக்கிறாரு. தொடர்ச்சியாக அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்கிருந்து விலகி திமுகவுல வந்து இணைகிறத நம்ம பாக்குறோம். ஓப்பனா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. மண் மொழி மானம் காக்க திமுகவில் வந்து இணைஞ்சிருக்கேன். குறிப்பாக வந்து அதிமுக வந்து மதவாத சக்திகளுக்கு துணை போகுது, அதிமுகவோட சுவிட்ச் பாக்ஸ் வந்து பாஜக கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கலாம் சார்?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு சந்தித்து கொண்டிருக்கிறது. இப்போ இதுதான் வந்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரும் பல நேரங்களில் வந்து அதிமுக குறித்தான தன்னுடைய பார்வையை வெளிப்படுத்தியிருக்கார். அதில் குறிப்பாக இன்றைக்கி அதிமுக இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களாக இருந்தவர்கள் அல்லது பொறுப்பாளர்களாக இருந்தவங்க வந்து திமுக பக்கம் வந்திருக்காங்க. ஆனால் திரு மைத்ரேயனுடைய நிலை நிலைக்கும் அன்வர் ராஜா அவர்களுடைய நிலைப்பாடுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
வித்தியாசம்.
அன்வர் ராஜா அவர்கள் வந்து திராவிட சித்தாந்தத்தில், திராவிட இயக்க ஒரு பாரம்பரியத்தில் தொடர்ச்சியாக வந்து அதிமுக என்ன சொல்ல போனால் துவங்கின காலத்திலிருந்து அதிமுகவில் இருந்துட்டு வராரு. அதுக்கு முன்னாடி திமுகவில் இருந்திருக்கலாம், எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அந்த திராவிடியன் லெகசியை வந்து கொண்டு வர்றார். திரு மைத்ரேயன் அவர்கள் வந்து அரசியல் வாழ்க்கையை வந்து பாஜகவில் தான் தொடங்கினார். பாஜக என்பதோடு மட்டுமல்ல, ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணியோட தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. அதிமுகவுக்கு வந்த பிறகு கூட வந்து அவர் பிஜேபியோட தொடர்புகள், இன்னும் சொல்ல போனால் அதிமுகவுக்கே வந்து பிஜேபியினுடைய தொடர்பையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதெல்லாம் பார்க்கப்பட்டது. அது இந்த வருகை இது வந்து அவரோட பர்சனல் டெசிஷன் ஒன்று, இன்னொன்று திமுகவினுடைய இது. அதில் வந்து நாம் வந்து ஒரு பார்வையாக முன்வைக்கலாம், பேசலாம் தவிர அதை வந்து நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு இருக்கிற பார்வையாக முன்வைக்கிறேன், ஒரு த தனிநபராக ஒரு பார்வையாக முன்வைக்கிறேன். அவர் எந்த அளவுக்கு வந்து திராவிட கொள்கைகளை உள்வாங்கி இல்லை திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கி திமுகவில் சேர்ந்திருக்காருன்றது ஒரு பெரிய டவுட். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் அவருக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை ஷெட் டவுன் பண்ணிட்டு திமுகவில் வந்து அவர் திமுகவுடைய அடிப்படை கொள்கைகள், கோட்பாடுகள், அவங்க வந்து சொல்லக்கூடிய லெகசி, அந்த கேரி பண்ணக்கூடிய லெகசி, அதோடலாம் அவர் ஒத்து போவார்ன்ற நம்பிக்கை எனக்கும் தனிப்பட்ட முறையில் முழுமையாக கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்ல போனால் தனிப்பட்ட முறையிலையும் அவரோட பழகியிருக்கேன் நான், அவருடைய கருத்துக்களை வந்து கேட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வேறுபாடே தான். அதிமுகவும் திமுகவும் கொள்கை அளவில் ஒரே விஷயத்தை சொல்கிற மாதிரி தெரிஞ்சாலும், கொள்கை தலைவர்களாக ஒரே தலைவர்கள் வந்து சொன்னாலும், காம்ப்ரமைஸு இல்லை வந்து ஒரு ஒரு எளிதில் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய நிலையில் வந்து அதிமுக இருந்து வருகிறது. அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் வந்து அவங்க வந்து அவங்களே அதை வந்து கேரி ஃபார்வேர்ட் பண்ணாங்க. அதனால தான் அவங்க வந்து கரசேவைக்கு வந்து ஆள் அனுப்புனதாக இருக்கட்டும், இல்லை தொடர்ச்சியாக பிஜேபிக்கு ஒரு ஒரு காலகட்டத்தில் பிஜேபிக்கும் அவங்களுக்கும் வந்த முரண்பாடு கூட கொள்கை அளவில் முரண்பாடு இல்லை. It was an ego clash. நீங்கள் இப்போ நீ கூட வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க சில பேர், அந்த அம்மா வந்து கேட்டாங்க மோடியா லேடியான்னு கேட்டாங்கன்னா, அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் கிரவுண்ட்ஸில் கிடையாது. ஐடியாலஜிக்கல் கிரவுண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து பர்சனல் ரிலேஷன்ஷிப்லேருந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது. அந்த வகையில் இது வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு சுவிட்ச் ஓவர் தான் நான் பார்க்குறேனே தவிர, இது வந்து உள்ளபடியே வந்து ஒரு உள்ளார்ந்த ஒரு ஐடியாலஜிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷனோ இல்லை வந்து இதுவாக இருக்க மாதிரி தெரியல. பட் எனிஹோ இதெல்லாம் அரசியல் அரங்கில் ரொம்ப இயல்பாக நடக்கிறது தான். தனிப்பட்ட தனிநபர்கள் பொலிட்டிக்கல் ஃபார்ச்சூன்ஸ்க்காக சில நேரங்களில் முடிவெடுக்கிறதுன்றது ரொம்ப இயல்பானது தான். ஆனால் அது திமுக எப்படி வேல்யூ பண்ணுறாங்க பார்க்குறாங்கன்றது வந்து அவங்களுடைய நிலையிலிருந்து தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பா சார். இது இப்போ நம்ம சித்தாந்த ரீதியா எடுத்துட்டு போகலன்றது, எடுத்துட்டு போகலாம் போகல அப்படிங்கிறது அது கட்சி சார்ந்து போயிடும்.
ஆமாம்
ஆனாலுமே இப்போ அன்வர் ராஜா போன்ற தலைவர்கள், மைத்ரேயன் போன்ற தலைவர்கள் அதிமுகல இருந்து தொடர்ச்சியாக வெளியில வராங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாம். அப்ப அதிமுகல இன்னும் ஒரு குழப்பமான ஒரு சூழலே இருக்கு அப்படின்னு மக்கள் நினைப்பாங்கல்ல.
ஆமாம், கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கு. நீங்கள் சொன்னது மாதிரி நீங்கள் அந்த பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அது அது துவங்கிய துவங்கப்பட்ட காலத்திலிருந்து லீடர்ஷிப் ஓரியன்டாக இருந்தது, இல்லை லீடர்ஷிப் சென்ட்ரிக்காக இருந்தது. நீங்கள் கேடர் சென்ட்ரிக்காக இருக்கிறது ஒன்று இருக்குது, லீடர்ஷிப் சென்ட்ரிக்காக ஒன்று இருக்குது. லீடர்ஷிப் சென்ட்ரிக்காக இருந்தது. திரு எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு இருந்தக்கூடிய தனிப்பட்ட செல்வாக்கு, அதோடு மட்டும் இல்லாமல் அவர் வரும்பொழுதே வந்து திமுகவில் அவர் பணியாற்றியதனுடைய விளைவாக நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக போய் பார்த்தீங்கன்னா, அவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திமுக விட்டு வெளியில வரும்பொழுது அவர் அவரோட ரசிகர்கள்னு அறியப்பட்டவர்கள்லாம் நிறைய பேர் திமுகவில் இருந்தாங்க. திமுகவில் இருந்தவர்கள் நிறைய பேர் வந்து, அதாவது இவரை வந்து அவர் உள்ள வந்ததுக்கப்புறம் அறிமுகமானவர்கள் நிறைய பேர் அவரோட போனாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது. அம்மையார் ஜெயலலிதா வந்த பொழுதும் வந்து அவங்க அவங்க சென்ட்ரிக்காக தான் இருந்தது. அப்படி செயல்பட்ட கட்சின்றதுனால, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி மிகப்பெரிய அளவில் வந்து ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரென்த் இல்லாததுனால, நீங்கள் ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா வந்து லீடர்ஷிப் வந்து ஒரு கொஸ்டின் அரைஸ் ஆகாது. நீங்கள் லீடர்ஷிப் சென்ட்ரிக்காக இருக்கும்பொழுது வந்து கேடர்ஸ்க்கு வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு லீடர் இல்லைன்றது இருக்கு.
ஒரு அதிருப்தியில இருக்காங்க.
அது இல்லைன்றது கூட எப்படின்னா, திரு எடப்பாடி பழனிசாமி நீங்கள் லீட் பண்ணாலுமே கூட இன்னும் நிறைய ஃபேக்ஷன்ஸ் வெளியில இருக்காங்க. இவங்களை டார்கெட் பண்ணும்பொழுது அப்போ இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மேஜர் ஃபேக்ஷனுக்கு தான் இவர் லீட் பண்றாருன்ற மாதிரியான ஒரு நிலை இருக்கு. அப்போ கம்ப்ளீட் அக்செப்டன்ஸ் இல்லைன்றது கேடர்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்கு.
அதிருப்தி
அது வந்து இது கண்டிப்பா வந்து மக்கள், அதாவது அவங்கள வந்து நீங்க ஓட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கான வாக்குகள் இருக்கு, கட்சியினுடைய அனுதாபிகள் வாக்குகள் இருக்கு. இதை கடந்து சுச்சுவேஷன் இந்த நேரத்தில் இவங்களுக்கு போடலாம், அந்த நேரத்துக்கு ஓட்டு போடலான்ற மாதிரி இருக்கு. இப்போ நாம பேசுகிற பர்சன்டேஜ்லாம், பார்ட்டி பர்சன்டேஜ்லாம் ஓவரால் பர்சன்டேஜ் ஒரு ஒரு எலெக்ஷனில் எடுத்து தான் பார்க்குறோம். பட் அந்த பிரேக்கப்புக்கான கணக்கு இல்லை நம்மகிட்ட. பட் அந்த பிரேக்கப்பில் வந்து இதெல்லாம் இருக்கு. அப்போ வந்து நீங்கள் வந்து என்னன்னா, இப்போ இவங்க ஒன்றா இல்லை அப்படின்றதுனால வந்து கேடர்ஸ் வந்து அதிருப்தி ஆவாங்க. கேடர்ஸ் அதிருப்தி ஆகிறதுனால அது வந்து கோர் ஓட் பேங்க், அவங்களோட அனுதாபிகள் இருக்காங்களா, அந்த கட்சியோட அனுதாபிகள், அவங்களும் டிஸ்டர்ப் ஆவாங்க. இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு தான் கண்டிப்பாக இருக்கு.
ஓட்டுல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஒருவேளை பாஜக கூட்டணி விலகினால் அதற்கான அந்த மனநிலை சரியாகுமா, இல்லைன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவாக அது செயல்பட்டால் அது சரியாகும்னு பார்க்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக பாஜகவோடு இருக்கக்கூடிய அந்த இணைப்பை வந்து அவங்க துண்டித்தாங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு விடை வந்துடும். இப்போ இதில் வந்து இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, நீங்கள் இவர் திரு எடப்பாடி பழனிசாமி துண்டிச்சுட்டு வந்தாலும், இவர் துண்டிச்சுட்டு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப இணக்கமாக இருந்தாலும் இவர் திரு ஓபிஎஸ் அவர்களும் டிடிவியும் இணக்கமாக இருந்தாங்க. ஸோ இப்போ அது அதுவுமே ஒரு கொஸ்டினாக இருந்துட்டு இருந்தது. இப்போ இவங்க வந்தாங்கன்னா இவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கும்ன்றது தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஆனால் அது வர முடியாத நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதும் யதார்த்த உண்மையாக இருக்கிறது.
ஓகே சார், இன்னைக்கு வந்து கவின் கேஸை பொறுத்தளவுல விசிகா தரப்புல பல்வேறு பேரணிகள் நடத்துறீங்க. கள சூழல் என்னவா இருக்கு சார்?
கவின் அவர்களுடைய கொலை வந்து மீண்டும் அந்த கோரிக்கையை வந்து வலுவாக எழுப்புவதற்கான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கே தவிர, இது நீண்ட நாட்களாக நாங்கள் முன்வைக்கிற கோரிக்கை தான். ஆணவ படுகொலை படுகொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் வேணும். நானே சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். ஆதிதிராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கை வாதத்தில் பங்கு பெறும்பொழுது நான் வந்து பேசியிருக்கேன். எப்பவும் வைக்கிற மாதிரியான வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது, சட்டங்கள் இருக்கிறது ஏற்கனவே. ஆனால் என்ன, சில நேரங்களில் சில குற்றங்கள் நீங்கள் அந்த அவுட் செட் வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து அதில் இருக்கவங்களை மட்டும்தான் அக்கௌண்டபிள் ஆக்க முடியும். ஆனால் இதில் வந்து இந்த மாதிரியான ஆணவ கொலைகளில் இதை கடந்து இருக்கிறவங்கள வந்து அக்கௌண்டபிள் ஆக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்கான சட்டம் வேணுன்ற மாதிரியான ஒரு நிலையை தான் வந்து முன்னெடுத்திருக்கோம். தலைவரும் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் முத்தரசன் அண்ணன், சண்முக அண்ணன் எல்லாம் போய் பார்த்து சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலுவாக வைத்திருக்கிறோம். அரசு வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது தொடர்பான சட்டத்தை இயற்றும் என்பதாக வலுவாக நம்புகிறோம். அதோடு இல்லாமல் கவினுடைய கொலையை பொறுத்தவரை, படுகொலையை பொறுத்தவரை ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து போடணும். ஏன்னா இதில் வந்து சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டவர்கள், காவல்துறை சம்மந்தப்பட்டவர்களே இருக்காங்கன்னும் பொழுது சிறப்பு புலனாய்வு குழு நீதிமன்றத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வந்து செயல்படணுன்றதும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறோம்.
கவின் கொலை வழக்கு பொறுத்தளவுல இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல்வேறு தரப்புல கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த சங்கர் கௌசல்யா வழக்குல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் அதுல இருந்து வெளியில வந்து பல இடத்துக்கு போய் பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க தரப்புலயும் வந்து தனி சட்டம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுது. பாதிக்கப்பட்ட பெண் ஒரு பாதிச்சதுல இருந்து வெளியில வந்து விழிப்புணர்வா அவங்களும் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆஹ் விசிகாவாக இருக்கட்டும், இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், அனைத்து தரப்புல இருந்தும் இந்த தனி சட்டம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலுவாக நிற்குது. ஆனா சமூக நீதி அரசு தரப்புல ஒரு மௌனம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல, அதை எப்படி சார் பாக்க?
இல்லை, அதை மௌனம்னு இது பண்ண முடியாது. உடனே நம்ம சொன்ன உடனே சரி பண்ணிடுறோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து they have to take a call. ஆனால் அது வந்து சாதகமாக இருக்குன்ற மனநிலை இருக்கும் ஒன்று. இன்னொன்று, இப்போ கூட நாங்கள் இந்த இது இந்த கோரிக்கை வந்து தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய கோரிக்கை இல்லை, இது வந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து Lata Singh versus state of யூபின்னு நினைக்கிறேன் ஒரு கேஸ் இருக்குது உச்ச உச்ச நீதிமன்றத்தில். அது லதா சிங் என்கின்றவர் வந்து என்னென்னா, அவங்க வந்து ஒரு ஒருத்தர் வந்து காதலிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஆனால் அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ம மணமகனை வந்து காவல்துறை காவல்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை பிடிச்சி டீடைன் பண்ணி ஹராஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அந்த வழக்கிலேயே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது போன்ற விஷயங்கள் வந்து இவங்களை வந்து பாதுகாக்கணும், இது தொடர்பான நடவடிக்கையை அரசு எடுக்கணும்னு ஒன்றிய அரசுக்கே வந்து வலியுறுத்தலை கொடுத்தாங்க. சட்ட கமிஷனே வந்து இதுக்கான சிறப்பு சட்டம் வேணுன்ற மாதிரியான வலியுறுத்தலை செஞ்சிருக்கு. தனிநபர் மசோதாவாக வந்து நாடாளுமன்றத்திலேயே ஒரு சட்டம் தாக்கல் செய்யப்பட்டு இருக்கு. ராஜஸ்தானில் மட்டும் ஒரு ஆக்ட் கொண்டு வந்துட்டாங்க, இந்த மாதிரியான ஆணவ கொலைகள் தடுப்பதற்கும் இது மாதிரி திருமணம் செய்த இவங்களை வந்து தம்பதியர் வந்து பாதுகாப்பதற்கும். நாம ஏன் இந்த கோரிக்கை தமிழ்நாடு அரசு மூலம் வைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் சொன்னது தான் காரணம். இது வந்து எனாக்ட் பண்ண வேண்டியது தேசிய அளவில், இது ரெண்டு பேருக்கும் அந்த அதிகாரம் இருந்தாலும் தேசிய அளவில் இந்த சட்டம் வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் தேசிய அளவில் அதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அதை வந்து செய்யாது அப்படின்றது வந்து உறுதியாக நம்பக்கூடிய நிலையில், மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தின் அடிப்படையில் நீங்கள் சொன்ன அதே அடிப்படையில் தான் சமூக நீதி அரசாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா, கடந்த காலங்களில் இந்த கோரிக்கை வைக்கப்பட்ட பொழுது வந்து என்ன த பதில் சொல்லப்பட்டதுன்னா, அரசின் சார்பில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களே வந்து இதை வந்து கவுண்டர் பண்ண முடியுன்ற மாதிரி சொன்னாங்க. அதை வந்து நாம் என்னென்னா, நீங்கள் எப்போவுமே அம்பேத்கர் அவர்கள் சொன்னது மாதிரி கான்ஸ்டியூஷன் வந்து சரியாக இருந்தாலும் அது யார் கையாளுறாங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் வந்து அந்த கான்ஸ்டியூஷனோட எஃபெக்ட் இருக்குன்ற மாதிரி, சட்டங்கள் வந்து வலிமையாக இல்லாத சட்டம் கூட வலிமையாக தெரியும் முறையாக கையாண்டா. இப்போ இந்த அரசு மேலே நம்பிக்கை வச்சிருக்கோம், இவங்க சரியாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சூழல் இன்னும் பல ஆண்டுகளுக்கு அடுத்து எப்படிப்பட்ட சூழல் இருக்குமோ தெரியாது. அதனால தான் இந்த சட்டம் கேட்குறோம்.
இந்த சட்ட தாமதத்தை வந்து இப்போ திமுக அரசு தரப்புல இந்த மாதிரி சொல்லப்படுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அவர்களுடைய தரப்புலையும் தொடர்ச்சியாக இந்த கவின் கேஸை பொறுத்தளவுல மௌனமாவே இருக்காங்க. இரு தரப்பும் வந்து வாக்கு அரசியலுக்காக இந்த மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறது பரவலான கருத்தா இருக்குது சார்.
இல்லை, நீங்கள் ஒரு இப்போ ப்ராக்டிக்கல் ட்ரூத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். Any political party for that matter, இது வந்து ஒரு பிட்டர் ட்ரூத், ஒரு கசப்பான உண்மை. இடதுசாரி சிந்தனைகளை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கங்களாக கூட இருக்கலாம். எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கையை களத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக அதோடு இசைந்து இருப்பாங்க. குறிப்பாக இது மாதிரியான சாதிய பிரச்சனைகளில் இருப்பாங்கன்னு நம்ம வந்து நம்பணும்னா அது மிகப்பெரிய ஒரு தவறான நம்பிக்கையாக தான் இருக்கும். ஏன்னா ஃபீல்டில் நம்ம பார்க்க முடியும். நீங்கள் அது திமுகவாக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், எனி பார்ட்டி, பிஜேபி தெரிஞ்ச விஷயம். அதுக்கு காரணம் என்ன, இந்த சமூக சூழல். அதனால தான் பல நேரங்களில் வந்து அரசு முழுமையாக வந்து இதற்கு இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுகின்ற பொழுது அது அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமானா ஆமாம் பொறுப்பேற்க வேணும். ஆனால் அரசு காரணமானா அரசு காரணமாக முடியாது. சில நேரங்களில் சில சில குற்றங்கள்ல அரசே காரணமாக இருக்கும். அப்போது இதை இதை வந்து டேக்கிள் பண்ணுறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. நீங்கள் சொன்னது மாதிரி ஓட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் அதில் இருக்கவங்களே வந்து இதில் வந்து பைண்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் பெரிய பெரிய இயக்கங்களில் இருக்கவங்களே வந்து இது போன்ற பிரச்சனைகளில் அந்த கட்சியினுடைய கருத்தாக அல்லது வந்து கொள்கையாக சொல்லப்படுற விஷயத்தோடு இணைந்து செயல்பட மாட்டேன்றாங்க. அதுதான் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி. நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி இப்போ மற்ற விஷயங்கள். இப்போ சமீபத்தில் அஜித் கொலையில் வந்து நம்ம பார்த்தோம் எல்லாம் எப்படி ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்ததுன்னு. இப்போ இவங்க எல்லாருக்கும் என்னென்னா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் இதை திமுகவை கேட்கல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏன் இதை பண்ணல? நான் என்ன கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாங்களும் எல்லோருக்குமான கட்சின்றதை இன்றைக்கு வந்து ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். சரி ரைட்டு, உங்கள் பார்வையிலே விட்டுறோம். நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சியாகவே இருந்துட்டு போகிறோம். அது களத்தில் வேறன்னு கூட வச்சுப்போம். நீங்கள் எல்லாருக்குமான கட்சி தானே, நீங்களாம் அப்படி தானே கிளைம் பண்ணுறீங்க, நீங்களாம் யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, இதையே யாருமே வந்து கொஸ்டின் பண்ண மாட்டாங்கன்றது ஒரு பெரிய ஒரு ஒரு ரொம்ப ஒரு கவலைக்க இடமான ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் தான் மாறணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இருப்பு இங்கேருந்து தான் வருது. சாதி ஒழிப்பை மக்கள் விடுதலை நாங்கள் முன்னெடுக்கிறது, அம்பேத்கர் வந்து முதல்ல வந்து எஜுகேட் பண்ணணுன்றது, எஜுகேட்னா இது தொடர்பான சமூகத்தை தொடர்பான புரிதல் ஏற்படணும். It's a very long process. இது இது வந்து ஒரு ஒரு நிறைவான ஒரு சொசைட்டின்றது வந்து it's a dream தான். ஆனால் அதுக்கு கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய பணியை தான் எங்களை போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி, இப்போ இந்த கடந்த ஒரு பத்து நாட்களை கடந்து துப்புரவு பணியாளர்களோட போராட்டம் வந்து நடைபெற்றுட்டு வருது. தொடர்ச்சியாக அரசு தரப்புல பேச்சுவார்த்தையும் நடந்து வருது. எப்படி இருக்கு சார் அவங்களுடைய மனநிலை?
இது இந்த வெறுமனே துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை மட்டும் இல்லை. நீங்கள் வந்து அர it's high time அரசு வந்து என்னென்னா ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும். என்ன மாதிரியான கொள்கை முடிவுனா, நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணுங்கள். எந்தெந்த பதவிகளுக்கு அவுட் சோர்ஸ் நான் வந்து I'm not for outsource. வேறு வழியே இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற காரணங்கள்லாம் வந்து ஏதோ நெருக்கடி நிதி நெருக்கடிலாம் சொன்னால் கூட அவுட் சோர்ஸ் பண்ணுங்க. ஏன் இந்த மாதிரியான அடிப்படை பணிகளில் வந்து நீங்கள் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணக்கூடாது, இவங்கெல்லாம் முழுமையான அரசு பணியாளர் ஆக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் பார்வை இல்லை வந்து ஒரு சமூகத்தினுடைய பார்வை இருந்ததுன்னா அது நமக்கு ரொம்ப இயல்பாக புரியும். இப்போது ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவங்க, குறிப்பாக வந்து சமூக அடிப்படையில் இது போன்ற துப்புரவு பணியில் ஈடுபடுறவங்க, இவங்க வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரே வாய்ப்பு இவங்க அந்த அந்த துறையிலேயே வந்து இவங்க பணியாற்றுகின்ற பொழுது அதிலேயே வந்து இவங்களுக்கான வேலைவாய்ப்பு உத்தரவாதம் இல்லை, உரிய ஊதியம் இல்லை அப்படின்னா இவருடைய அடுத்த தலைமுறை வந்து அடுத்த நிலை போகிறதுக்கு வந்து பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் துப்புரவு பணியாக இருக்கட்டும், மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களாக இருக்கட்டும், இல்லை வந்து சுகாதார பணியாளர்களாக இருக்கட்டும், இந்த பேசிக் அண்ட் எசென்ஷியல் சர்வீசஸ் பண்ணுறவங்க எல்லாருமே you have to honour them. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு சொசைட்டியை வந்து நாம் பேசுகிற அரசியல், சமூக நீதி அரசியல், ஒடுக்கப்பட்டு கிடக்கிற அல்லது பின்தங்கி கிடக்கிற சமூகங்கள் முன்னே வரணும்னா அதற்கான வாய்ப்புன்னு இது வந்து ரொம்ப ஹை டைம். இவங்களோட பிரச்சனையை தீர்க்கணுன்றதோட மட்டும் இது நின்று இல்லை. நீங்கள் கம்பல்சரியாக வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நிதியை காரணம் காட்டி வேறு சில காரணங்களை காட்டி நீங்கள் வந்து நாங்கள் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறோம், டிரைவரை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறோம், கண்டக்டர் அவுட் சோர்ஸ் பண்ணுறோம், தூய்மை பணியாளர் அவுட் சோர்ஸ், இதெல்லாம் நிறுத்திடுங்க. நீங்கள் ஹையர் லெவலில் அவுட் சோர்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கன்சல்டிங் ஏஜென்சிஸ் வச்சுக்கோங்க, நீங்கள் சூப்பர்விஷன் ஒர்க்குக்கு வச்சுக்கோங்க. பெரிய பெரிய கல்வி தகுதி படைத்தவர்களை வந்து நீங்கள் வந்து நேராக வந்து ரெக்ரூட் பண்ணுற இடத்துல வேணும்னா வேணும்னா நான் சொல்கிறேன், நான் அகைன் நான் வந்து அதை வந்து அட்வொகேட் பண்ணல, அதை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நிதியை குறைக்கிறேன்ட்டு நீங்கள் வந்து இந்த மக்கள் மேலே வந்து அந்த சுமையை வைக்கிறதுன்றது வந்து இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உருவாக்கும். நாம் பேசுகிற கொள்கைக்கே இது வந்து ஆபத்தை உருவாக்கும். அதை அரசு புரிந்து கொள்ள நினைக்கிறேன். நாங்கள் இதையுமே சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கோம்.
சார், அங்க களத்துல இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் தரப்புல எங்களுடைய அமைச்சர் எங்க போனாரு, ஏன் அவர் வரமாட்டேன்றாரு, அவர் வரவே இல்லையே, சேகர்பாபு எங்க அமைச்சரா, எங்க அமைச்சரை வர சொல்லுங்க அப்படின்றாங்க. என்ன
இல்லை, நாம நீங்கள் அப்படி வந்து அவங்க பேசுறது வந்து அவங்களோட வழியிலிருந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க அமைச்சரவைக்கு ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ஆதங்கம்? ஆ
இப்போ இன்னொன்று, இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்ட பொறுப்பு அமைச்சர் போட்டிருக்காங்க. அந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வந்து அவருடைய துறை மட்டும் பார்க்கல, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த ஆக்டிவிட்டீஸையும் பார்க்குறாரு, மொத்த அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்குறாரு. அதனால் நீங்கள் வந்து ஒரு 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 சம்பவம் நடக்குது, முதலமைச்சர் வந்து யாரோ ஒரு அமைச்சர் அனுப்பிச்சாருன்னா கூட, அந்த துறை சாராத அமைச்சராக இருந்தால் கூட இது வந்து கேபினட்டோட கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால் அதை வந்து நம்ம அப்படி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அவர் போனாரோ அல்லது இவர் போனாரோ பார்க்கணுன்றதில்ல, பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும் தீர்வு ஏற்படணும். அப்படிதான். இப்போ அவர் போனால் மட்டும் என்ன, அவர் என்ன வேற யாருக்காவது போய் ரிப்போர்ட் பண்ண போறாரு? நான் நகராட்சித்துறை அமைச்சர் இருந்தாலும் முதலமைச்சருக்கு தான் ரிப்போர்ட் பண்ண போறாரு, இவர் வந்தாலும் முதலமைச்சர் தான் ரிப்போர்ட் பண்ண போறாரு. அவர்கள் வந்து அவங்க பெயின்ல இருந்து சொல்றாங்க. அது அது it is not mandated. அதில் வந்து அது வந்து ஒரு பிழைன்னுலாம் நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது, கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியாது.
இந்த விஷயத்துல விஜய் வந்து போராட்டக்காரர்கள் தரப்புல தனியா கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு சார். விஜயோடைய இந்த அரசியல் பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க?
சிலதெல்லாம் வந்து பார்க்கும்போது வந்து பொலிட்டிக்கலாகவே கிட்டிஷாக இருக்குது, ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குது. அவங்க அணுகிறதே வந்து பிரச்சனைகளை அணுகிறதே வந்து ஒரு சென்சிடைஸ் பண்ணி அணுகணும்னு நினைக்கிறாங்களே தவிர, ஒரு விஷயம் இருக்குன்னா அதை பற்றி ஆஹா ஓஹோன்னு ஒரு மாதிரி ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்களே தவிர, அதில் வந்து அறிவுபூர்வமாக சென்சிபிளாக வந்து அவங்க நடந்துக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. எல்லாத்தையும் சென்சிடைஸ் பண்ணி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சென்சிபிளான பாலிடிக்ஸ் வந்து அவங்க இது வரைக்கும் பண்ண மாதிரி தெரியல.
சரி, இந்த விஷயமே இப்போ இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, அவரை போய் பார்க்கலன்னா கூட அவங்கள கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டாரு.
சும்மா ஆமாம்,
ஆனா கவின் கேஸை பொறுத்தளவுல இன்ன வரைக்கும் அவர் களத்துக்கு போகல.
பார்க்கல பார்க்கல
எப்படி பாக்குறது? இவரும் ஓட்டரசு வாக்குக்காக தான் அந்த அரசியல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, கண்டிப்பாக இப்போ அவர் கூட இருக்கவங்களே பெரிய மேதாவித்தனமாக அதி மேதாவித்தனமாலாம் பேசினாங்க. வேங்கை வயலுக்கு விடுதலை கட்சி என்ன ஆச்சு அது ஆச்சுன்னு. வேங்கை வயலுக்கு நாங்கள் தான் முதல்ல போய் போராட்டம் பண்ணோம். சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்து நானும் தோழர் ஆளூர் ஷானவாசும் அங்கே போய் பார்த்தோம். அந்த பைப் லைன்லாம் மாற்றுறதுக்கு நாங்கள் தான் போய் சண்டை போட்டு மாற்ற சொன்னோம், முதல்ல எல்லாம் பண்ணோம். அதெல்லாம் வேற. அவங்க வந்து நான் சொன்னது தான் சென்சிடைஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து அவங்க பேசுகிற அம்பேத்கர் கொள்கையோ இல்லை வந்து அவங்க பேசுகிற கொள்கைகளோ சரியாக இருந்ததுன்னா அதை அவங்க செஞ்சுருக்கணும். இது வந்து இப்போ நீங்கள் முதல்ல ஒன்று சொன்னீங்க பாருங்கள், இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் இல்லை வந்து அதை வந்து அவங்க ரொம்ப சிம்பிளாக வந்து அதை அதை நம்பி தான் இருக்காங்க, அவங்க பேசுகிற ஐடியாலஜிக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லை என்பது போன்ற ஒரு இம்ப்ளிகேஷன் தான் கொடுக்குறாங்க. நான் வந்து அவங்கள குற்றம் சாட்டல. இப்போ அவங்க அவங்களுடைய நடவடிக்கைகள் என்னன்னா, இவங்க பேசுறது எல்லாமே வந்து ஒப்புக்கு பேசுறாங்கன்ற மாதிரியான விஷயங்கள் தான் வெளிப்படுத்துது. அதை வந்து உடைக்கிறாரா இல்லை வந்து அதை அப்படியே நான் இல்லை நாங்கள் இப்படிதான்றதை வந்து நிலைநிறுத்த போறாருன்றது அவர் கையில தான் இருக்கு.
சார், அவர் கூட சமீபத்துல விஜய் பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடக்கும்னு சொல்லியிருக்காரு. எப்படி சார் பார்க்கலாம்? அதுக்கான ஸ்கோப் விஜய்க்கு இருக்கா?
அதாவதுங்க, நம்ம சில போராட்டங்கள்லாம் நடக்கும் இங்கே பனகல் மாளிகை கிட்ட, நம்ம கலைஞர் பொன்விழா வளைவு கிட்ட. அந்த போராட்டம் என்ன போராட்டம்னா, இங்கேருந்து கவர்னர் மாளிகைக்கு நடந்து போகிற போராட்டமாக இருக்கும். சரியா? அந்த கவர்னர் மாளிகை நடந்து போகிற போராட்டத்தில் பேசுகிறவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கு நாம் எடுத்து நடந்து போகின்ற பெரும் பயணம் சீனத்து பெரும்பயணம் போன்றது அப்படின்னு ஒரு ஒப்பீடு கொடுப்பாங்க. சீனத்து பெரும்பயணத்தில் மாசேதுங்க நடந்து வரும்போதே அவங்க மனைவி வந்து கருவுற்று அந்த குழந்தை காணாமல் போய் கடைசி வரைக்கும் அந்த குழந்தைய தேடியெல்லாம் அலைஞ்ச கதெல்லாம் அது ஒரு பெரிய பயணம். அது ஒரு சும்மா ஒரு ஒப்புக்கு வந்து பேசுறது, இதெல்லாம் கூட இருக்கவங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு. அறுபத்தி ஏழு அரசியல் என்ன, அந்த அரசியலுக்கு முன்னாடி அறுபத்தி ஏழு அரசியல் அண்ணா வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அதுக்கு முன்னாடி சமூக புரட்சியை வந்து பெரியார் ஆரம்பிச்சு அந்த சமூக புரட்சியினுடைய விளைவா வந்து அரசியல் புரட்சி நடந்தது அறுபத்தி ஏழு. எழுபத்தி ஏழு நடைபெற்ற மாற்றம் எம்ஜிஆர் அவர்களே கூட வெறுமனே நடிகராக இருந்து என்டிஆர் கூட அதை பண்ணாரு. என்டிஆர் ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசத்துல சிஎம் ஆயிட்டாரு. எம்ஜிஆர் வந்து நீங்க வந்து அவர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நீங்க அவர் கணக்குல எடுத்துக்கூடாது. எம்ஜிஆர் ஆரம்பத்திலேயே ஒரு அரசியல்வாதியா இருந்து தன்னுடைய நடவடிக்கையை கொண்டு வந்தார். காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு, தெரு தெருவா போய் கதராட வித்தாரு. அப்புறம் அண்ணாவோட இருந்தார், அண்ணாவோட இருந்து கட்சியில பொறுப்புல இருந்தாரு, அந்த கட்சியில சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரு. அந்த கட்சியோட நெருக்கடியான காலகட்டத்தில எல்லாம் அந்த கட்சிக்கு தேவையான உதவிகளை வந்து நிதி ஆதாரங்களை வந்து செஞ்சு கொடுத்தாரு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களோடு புழங்கினாரு, பழகினாரு, அவங்களோட பொறுப்பாளராக இருந்தாரு, மாநாடுகள்ல நடந்துட்டாரு. அப்ப இயல்பா ஒரு கட்சியை விட்டு வெளில போய் எப்படி வந்து திமுக ஒரு காலகட்டத்தில் திரு வைகோ அவர்கள் வெளியில போகும்போது கொஞ்சம் பேர் போனாங்களோ அதுக்கு முன்னாடியே நடந்த இந்த இது போது அவர் வந்தாரு. இதை கடந்து மக்களிடம் அவருக்கான ஒரு ஒரு கனெக்ட் இருந்தது. அவர் வந்து ஷூட்டிங்க்கு போனார்னா கூட மக்களை பார்த்தாருன்னா கூட நானே சின்ன வயசுல பார்த்துருக்கேன். நான் இங்கே இங்கே நம்ம இங்கே மேலே இந்த சிஐடி நகர் இந்த மேடு ஏறுற இடத்துல வந்து ஒரு தடவை காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாலஞ்சு பேர் ரோடு கிராஸ் பண்ணும்போது சிஎம்மாக இருக்கும்போதே காரை நிறுத்திட்டு கண்ணாடி இறக்கி பார்த்துட்டு போனார். அந்த நாளில் இருந்த அவரோட அப்ரோச் குறைந்தபட்சம் அந்த அப்ரோச்சாவது வேணாமா இவங்களுக்கு? இதெல்லாம் ஒரு கனவு, இதெல்லாம் ஒரு மாயை. இது அதை அதை அதெல்லாம் வந்து அந்த ஒப்பீடெல்லாம் வந்து சரியான ஒப்பீடாக டெஃபினட்டாக இருக்காது, அதற்கான வாய்ப்பே இல்லை.
ஓகே சார். இல்ல சார், அவங்கள பொறுத்தளவுல இப்போ ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் பிரிஞ்சு பிளவுபட்டு இருக்காங்க, பாஜக கூட்டணி, அதனால அவங்க நம்ம வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல இருக்காங்களா?
சரி, நம்ம ரொம்ப ஃபேராகவே பேசுவோம். இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து டிஎம்கேக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அந்த அந்த ஓட் பேங்க்கில் வந்து எந்த விதமான சேதாரமும் இல்லை. நான் சொன்னது மாதிரி அந்த ஓட் பேங்க் இல்லாமல் அடிஷ்னல் ஓட் பேங்க் வந்து இன்றைக்கி வந்து கூட வந்திருக்குன்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ், பர்டிகுலராக பெண்கள் ஓரியன்ட் ஸ்கீம்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு எந்த பெண்களுடைய வாக்குகள் மிகப்பெரிய ஒரு பலமாக இருந்ததோ அதில் ஒரு டென்ட் இன்னைக்கு வந்திருக்கு, இவங்களுக்கு சாதகமாக இருக்குன்றாங்க. ஸோ இங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அங்கே ஒருவேளை ஏடிஎம்கே இப்போ திரு விஜய் அவர்கள் வந்தார்னா கூட அவர் அவர் ஆக்குபை பண்ணுற ஸ்பேஸில் இருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் கொஞ்சம் தான். அந்த கொஞ்சமும் முழுமையாக ஏடிஎம்கேவும் சேர்ந்தா கூட திமுக கூட்டணியினுடைய நிலைக்கு வந்து எட்டி வராது. இப்போ இது வந்து ஒரு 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 எக்ஸ் எக்ஸ்ன்னு ஒரு வேல்யூ இருக்கு, எக்ஸ் is greater அப்படின்னு ஒரு வேல்யூ வந்து நீங்கள் வந்து திமுக கூட்டணி இருக்குன்னா ஒய் பிளஸ் ஜெட் வந்து எந்த சூழ்நிலையும் வந்து எக்ஸை விட கம்மியாக தான் இருக்கு.
ஒரு பர்சன்டேஜ் ஓட்ட கணக்கு காட்டலாம்.
நீங்கள் ஒய்ல இருந்து கொஞ்சம் ஜெட்டுக்கு போனான்னா, ஜெட்ல இருந்து கொஞ்சம் ஒய்க்கு போனா என்ன, அது வந்து it's not going to matter அப்படி தான் பார்க்குறேன் நான்.
கண்டிப்பா சார், நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நன்றி.
நன்றி.